இந்த பையன் கல்யாணம் ஆகி மொத மொத கிராமத்துக்கு அவன் மனைவியும் கூட்டிட்டு போறான். ஆனா அந்த பொண்ணுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. அவங்க கணவனுக்காண்டி அந்த பொண்ணு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரா. அவங்க மாமியாரும் ரொம்ப சந்தோஷமா அவங்கள வரவேற்று நல்லபடியா சாப்பாடும் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு எப்படா கிளம்புறோம்னு சொல்லிட்டு கேட்கும்போது அந்த பையனும் ரெண்டு நாளா தான் இருந்துட்டு போலாம், அப்பதான் அம்மாவும் சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்லும் போது அந்த பொண்ணு சரின்னு சொல்லிடுறா. அடுத்த நாள் அந்த மாமியாரும் சாணியெல்லாம் அள்ளி போட்டுட்டு இருக்கும்போது அங்க வந்து மருமகளையும் ஒரு கைப்பிடிமா ரெண்டு பேரும் சேர்ந்து இதை கொட்டிடலான்னு சொல்லிட்டு சொல்லும் போது அந்த பொண்ணு இந்த நாத்தெல்லாம் எனக்கு செட் ஆகாது, அதனால நீங்களே போட்டுருங்கன்னு சொல்லும் போது அந்த அம்மாவும் சரின்னு சொல்லிட்டு சோகமா மூஞ்சி வச்சுக்கிறாங்க. அதனால அந்த பொண்ணு வேற வழி இல்லாம அவங்க அத்தைக்கு உதவி பண்ணலாம்னு சொல்லிட்டு போகும்போது அந்த பொண்ணு சரியா பிடிக்காதனால ஒரு ட்ரெஸ்லயே எல்லாம் கொட்டிடுது. அதனால ரொம்ப கோவமாயிடுறா. அதுக்காண்டி அந்த பொண்ணையும் சமாதானப்படுத்த வெளியும் அவங்க கணவர் கூட்டிட்டு போறாரு. தோட்டத்துக்கு போயிட்டு இளநீ வெட்டி கொடுக்கறது, அங்க இருக்க பழங்கள்லாம் பறிச்சு ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு எந்திரிக்காம தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த கணவர் எழுப்பலான்னு சொல்லிட்டு போகும்போது அந்த பொண்ணுக்கு நெருப்பா கொதிக்குது. அவங்க அம்மாவையும் கூப்பிட்டு அந்த பொண்ணுக்கு கசாயம் வச்சு கொடுத்து ரொம்ப நல்லாவே அவங்க கணவரும் அவங்க மாமியாரும் பாத்துக்கிறாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த பையனும் அந்த பொண்ணும் ஊருக்கும் கிளம்புறாங்க. அந்த பொண்ணு ஊருக்கு போனதுல இருந்து அங்க இருக்க சவுண்டு எதுவுமே அந்த பொண்ணுக்கு பிடிக்கவே இல்லை. அந்த கிராமத்துல இருக்க அமைதி தான் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு எப்படி அவங்க கணவர் கிட்ட சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கு மறுபடியும் போறதுன்னு சுத்தமா தெரியல. அப்ப அவங்க கணவர் விசேஷம் வருது, அதனால நான் கிராமத்துக்கு போறேன், நீங்க இருன்னு சொல்லிட்டு போகும்போது அப்ப அந்த பொண்ணு நானும் வரேன்னு சொல்றா. எனக்கு இங்க இருக்க சுத்தமா பிடிக்கல, எனக்கு கிராம வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு, என்னையும் கூட்டிட்டு போன்னு சொல்லும் போது அந்த பையனை சந்தோஷப்படுறான்.